வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. இப்போ வைகாசி விசாகம் வருது இல்லையா? வைகாசி மாதம் அப்படின்னாலே, வைகாசி அப்படின்னாலே நிறைய சிறப்பு நிகழ்ச்சிகள், விழாக்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய அவதார தினம். நம்ம எல்லாருமே கிருத்திகை முருகனோடது அப்படின்னு முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். முருகப்பெருமான் பிறந்தது, முருகப்பெருமான் அவதரித்தது அப்படிங்கிறது விசாக நட்சத்திரத்தில் தான். விசாகம், அதனால தான் அவனுக்கு விசாகன் ஒரு பெயர் உண்டு முருகப்பெருமானுக்கு. விசாக நட்சத்திரத்தில் தான் முருகனுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அதுவும் தமிழ் மாதம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று முருகப்பெருமான் பிறந்தார். முருகப்பெருமான் பிறந்த பிறப்பிடம், உருவான இடம் அந்த நெற்றிக்கண், சிவபெருமானுடைய நெற்றிக்கண் கிருத்திகை, முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் விசாகம். அதுதான் வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம். அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம் தாமரை, விருச்சிக ராசி குளம், சரவண பொய்கைன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் தான் வந்து விழுகுது. அங்கே இருக்கக்கூடிய அனுஷம் தாமரை, அந்த தாமரை மலரில் அது விழுந்து ஆறாக ஆறு பிரிவுகளாக பிரிந்து ஆறு கார்த்திகை பெண்கள் அவர்களை வளர்த்தார்கள். பின்னர் சக்தி தேவியானவள் அள்ளி அணைக்க ஆறு முகமும் ஒரு உருவும் ஆனார்ங்கிற கதைகளெல்லாம் பார்க்குறோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதாரம் செய்த திருநாள் வைகாசி விசாகம். குழந்தை வரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு நமக்கு. குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னார் வள்ளுவ பெருந்தகை. ஆஹா, என்ன ஃப்ளூட் நல்லா இருக்கு, எவ்வளவு இனிமையா இருக்கு, யாழ் இசை எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றான். தம்மக்கள் மழலை சொல், நம்ம குழந்தைகள் பேசக்கூடிய அந்த ஆ ஊன்னு அது ஒளருது பாருங்க, அந்த ஒளறலுக்கு இனிமையா ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியுமான்னா முடியாது. தம் மக்கள், நம்ம குழந்தைகளோட அந்த ஒளறலை கேட்காதவன், அந்த மழலை சொல்ல அது கூப்பிடுற அம்மா அப்பா அத்தை பாட்டின்னு அது கூப்பிடுற அந்த பால் குடுங்கிறது உங்கா குடுன்னு கேட்கும் பாருங்க, அது அவ்வளோ அதை கேட்குறப்ப அந்த சந்தோஷம் இருக்கு. அதுக்கு இனிமையாக இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லிட முடியுமா? முடியாது. இன்றைக்கு நிறைய பேருக்கு திருமணமாகி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம்.
இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், பல நாளாக காத்துட்ருக்கோம், திருமணமாகி ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வைகாசி விசாக விரதம் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த முருகப்பெருமான் ரெண்டு இடத்துல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறவராக மாறுறார். ஒன்று விசாகத்தில் விரதம் இருப்பதுன்னு, அதை தான் முதல் சட்டியில் இருந்தால் ஆப்பேல வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லா பழமொழியுமே தப்பு தப்பாக பண்ணி வச்சுருக்கோம். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கன்னு கேட்குற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மாற்றி வச்சுருக்கோம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னா ஆயிரம் பொய் சொல்லலாம் கல்யாணத்துக்குன்னு, ஆயிரம் பேருக்கு போய் சொல்லிங்கிறத ஆயிரம் பொய் சொல்லின்னு மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் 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 தப்பு தப்பாக தப்பு தப்பாக நம்ம அந்த புரிதல் அப்படிங்கிறத அந்த மருவி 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 மதுரை குதிரை அந்த மாதிரி தான். அப்போது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பைங்கிற அகப்பை எங்கே இருக்குது? உள்ள நமக்குள்ளே இருக்கக்கூடிய கருப்பையில் வரும் அப்படின்னு சொன்னான். இந்த சஷ்டி விரதம், இந்த முருகப்பெருமானுடைய அந்த வேல், இதோட வடிவங்களை பாருங்க. இந்த ஸ்பேம்னு சொல்லக்கூடிய அணு இருக்கு இல்லையா, உயிர் அணுவினுடைய அந்த டிராவலிங் உள்ளே செல்லக்கூடிய அந்த பயணப்பாதையே வேல் மாதிரி தான் இருக்கும். அது போய் கர்ப்பப்பையில் சேரக்கூடிய அந்த பயணப்பாதையை இன்னைக்கு வீடியோலெல்லாம் காமிக்கிறாங்க பாருங்க, வேல் மாதிரி இருக்கும் அது. அப்போ நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த குழந்தையாக முருகப்பெருமான் அவதரித்த இந்த திருநாள். இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பேரு உண்டு, நடக்கும். முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். அடுத்தது, வீட்டில் ஒற்றுமை இல்லை, வீட்டில் சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் ஒரு நிம்மதியின்மைன்னு சொல்கிறோம். அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட வைகாசி விசாக விரதம். வேலையில் முன்னேற்றம் யார் தருவார்? வேலவன் தானே தரணும். முருகா வேலத்தா வேலத்தான்னு அவரோட வேலை கொடுத்துட மாட்டார், உங்களுக்கு நல்ல வேலையை தருவார். வழக்குகளில் வெற்றி, சஷ்டியே அதுதான் வெற்றி பெறக்கூடிய திதி. அது நோயால் அவதிப்படுறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த விசாக நட்சத்திரத்துடைய தன்மைனா, விசாகம் அப்படிங்கிறது இரண்டு கலத்திர யோகத்தை, முருகனுக்கு ரெண்டு கலத்திரம், வள்ளி ஒன்று தெய்வானை ஒன்று. இந்த பெரியவங்க சின்னவங்கங்கிற பாகுபாடு பார்க்காத நட்சத்திரம். அப்பனுக்கே உபதேசம் பண்ணான், அப்பா பெரியவர் சிவபெருமான், உலகத்துக்கே படி அளக்கிறவர், அவனுக்கு இவன் குருவானான் பாருங்க. அந்த விசாக நட்சத்திரத்தினுடைய தன்மை, குழந்தைகளுக்கும் ஒரே மரியாதை, பெரியவர்களுக்கும் ஒரே மரியாதைன்னு இருக்கக்கூடியது விசாகம். ராதை அப்படின்னு சொல்றதும் விசாகம். ராதைங்கிறது பக்தியினுடைய ஒரு சொரூபம், ராதைங்கிறது பக்தியோட சொரூபம். அந்த விசாக நட்சத்திரமே அப்படி இருக்கக்கூடிய தன்மையில இருக்கும்.
அப்போ விசாகத்துக்கு இவ்வளவு பெரிய மகத்துவங்கள் இருக்குது. இன்னொன்று, அது குரு குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாகம். நோயால் அவதிப்படுபவர்கள் விசாகத்தன்று விரதம் இருந்தால் நோயிலிருந்து விடுதலை அடைவீர்கள், நன்மைகள் நிறைய வரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த விசாக நட்சத்திரம் பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்னைக்கு உங்களுடைய அச்சய லக்னம் சுவாதியில போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்போ சுவாதி திருவாதிரை சதயம், சுவாதி திருவாதிரை சதயம் இந்த மிதுன ராசியில் அச்சய லக்னம் போகிறவங்க, துலால அச்சய லக்னம் போகிறவங்க, கும்பத்தில் அச்சய லக்னம் போகிறவங்களுக்கு இந்த வைகாசி வசாக வழிபாடு பொருளாதார மேன்மையை முருகப்பெருமான் அருளால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஹஸ்தம் உடல் நலம், உடல் நலம் நல்லா ஆறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாக இந்த வைகாசி விசாக விரதம் இருக்கும். நம்ம வீட்டில் வேல் இருந்ததுன்னா வேல் எடுத்து அதுக்கு பூஜை பண்ணலாம். இல்லை முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து அர்ச்சனைகள் செய்து சர்க்கரை பொங்கல் மற்றும் பால் பாயசம் அல்லது பருப்பு பாயசம் வைத்து முருகப்பெருமானுக்கு நைவேதித்து அன்று முழுவதுமாக பௌர்ணமியாகவே இருக்க அந்த முழுவதுமாக விரதம் இருந்து இந்த நைவேத்தியங்களை மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜையை மேற்கொண்டு அபிஷேக ஆராதனைகளை கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வீட்டில் வந்து எனக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி பிரார்த்தித்து செய்ய சிறப்பானதாக இருக்கும். இன்னொன்று, இந்த வைகாசி சித்திரை இதெல்லாம் வெயில் காலமாக இருக்கிறதுனால நீர்மோர் பானகம் இதெல்லாம் தானமாக கொடுங்க. கொடை கொடை தானமாக கொடுங்க. விசிறி விசிறியெல்லாம் எங்கே கிடைக்கிது சார்னா சின்னதாக இப்போ கையில் வச்சுக்கிற மாதிரி ஃபேன் வந்துருக்கு பாருங்க, அதை வாங்கி யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஃபேனே இல்லாமல் ஒருத்தங்க வீடு இருக்கும், நமக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் தானம் கொடுங்கயா. ஏன்னா அதை தான் பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொன்னான். இருக்கிறவனுக்கே திருப்பி திருப்பி கொடுத்து பிரயோஜனம் இல்லை. யாருக்கு எது இல்லைன்னு பார்த்து வாங்கி கொடுத்து பாருங்க, அந்த மனம் மகிழும் பாருங்க, அந்த வாழ்த்து இருக்கு பாருங்க, அதுதான் உங்களை வாழ வைக்கிறதா இருக்கும். அப்போ ஃபேனே இல்லை, வெயிலில் அவதிப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன விசிறியோ ஃபேனோ வாங்கி கொடுத்தா இந்த ஒரு காலத்தில் சிறப்பான பலனை வைகாசி விசாகத்தின் மூலியமா அன்னதானங்கள் செய்வது, இந்த வைகாசி விசாக விரதம் முருகப்பெருமானை கந்தசஷ்டி சொல்லி வழிபடுவது, வேல்மாறல் சொல்லி வழிபடுவது, குமாரஸ்தவம் அப்படின்னு குமரபதகே நமோ நமஹா சண்முக பதகே நமோ நமஹான் குமாரஸ்தவம்னு இருக்கும். பாம்பன் சுவாமிகள் அருளிய நிறைய விஷயங்கள் இருக்குது, அவைகளெல்லாம் பாராயணம் செய்து முருகனுக்கு அர்ச்சனை செய்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியம், மேசராசி மேஷ லக்னம் அச்சய லக்னமாக போகிறவங்களுக்கு நூறு சதவீதமாக திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வைகாசி விசாக விரதம் இருக்கும். எதிரிகள் தொல்லையிலிருந்து நீக்கக்கூடியதாக, நல்ல குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, வேலை வாய்ப்பு, இது அத்தனையும் முருகப்பெருமான் தருவான். ஏன்னா கந்தன் காலடியை வணங்கினார் கடவுளர்கள் யாவரையும் வணங்குதல் போலேன்னு ஒரு பாட்டு கேட்டோம். ஏன்னா அப்பா சிவபெருமான், அண்ணன் கணபதி, அம்மா பார்வதி, இங்கே இந்த மூணும் என்ன கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியும். மாமா பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அத்தை மகாலட்சுமி, அவ்வளோதான். பிரம்மா இவர்கிட்டயே குட்டு வாங்கினவர். அப்போ இந்த திரிமூர்த்திகளினுடைய அம்சமாக, திரிமூர்த்திகளினுடைய அனுகிரகம் பெற்றவராக முருகன் இருப்பதால் முருகனை பிடிச்சிங்கன்னா இவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. அப்போ முருகப்பெருமான் இன்னொன்று ஜோதிட கடவுளாகவும் இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வணங்க நீங்கள் கர்நாடகாலெல்லாம் சர்ப்பதோஷம் நீங்குவதற்கே முருகனை வணங்குதல் உண்டு. அப்போ சர்ப்பதோஷ நிவர்த்தி சுப்பிரமணியனை வணங்குவதால் அப்படிப்பட்ட பால சுப்பிரமணியனை வணங்கி, துளாராசிய பாலசுப்பிரமணியன்கிற பெயரை கொண்ட ராசி, பாலசுப்பிரமணியனை வணங்கி எல்லா விஷயங்களிலும் நல்லதொரு வாழ்க்கையை, மக்கள் பேரை நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இந்த வைகாசி விசாக விரதம் கொடுக்கும். இதெல்லாம் பண்ண முடியலைன்னா அந்த நாளில் முருகன் கோயிலுக்கு போய் ஒரு பாலபிஷேகமாவது செய்து முருகனை வணங்கி விட்டு வாருங்கள். தமிழ் கடவுளாம் முருகனுடைய அவதார தினத்தை நன்றாக கொண்டாடி விரதம் இருந்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா வைகாசி விசாகம் பத்தியும் எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி வழிபடணும்னு தெளிவா சொன்னதற்கு நன்றி.
நன்றி.